பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வருகின்ற 2026 சட்டமன்றத்தை நோக்கி சமுதாய சொந்தங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சி எடுத்திருக்கக்கூடிய பாச தலைவருக்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனதார பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும். ஒரு அமைதியாக இருந்து கொண்டு சமீப காலமாக சமுதாய பணியே கொஞ்சம் அமைதியாக இருந்து கொண்டு தொய்வோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான திருவள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒரு அற்புதமான மாநாடை ஏற்படுத்திய தமிழ்நாடு நாடார் பேரவையினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சி இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்து கடுமையாக இரவு பகல் பாராமல் உழைத்த நம் சமுதாய சொந்தங்களுக்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனதார பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த சமுதாயத்தில் பணத்திற்கு பஞ்சமில்லை, எல்லாமே நம்மிடம் இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சமுதாயத்திற்காக உழைக்கிறதற்கு தான் இங்கு நேரம் இல்லை. இதுதான் உண்மை. மாநாடு நடத்துவதற்கு இன்றைய பத்திரிகை துறையில எடுத்துக்கொண்டால் எல்லாருமே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அது மாலை பத்திரிகையாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், தொழிலதிபர்களாக இருக்கட்டும், கோடி கோடியாய் நன்கொடைகளை அள்ளி மாற்று சமுதாயத்துக்கு கொடுத்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களை எம்எல்ஏயாகவும் எம்பியாகவும் முதல்வராக குடித்துக் கொண்டிருக்கும் நாடார் சமுதாயமே நாடார்களுக்காக களத்தில் இறங்கி நாடார்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறோம், உங்களுக்கு 24 மணி நேரம் உழைக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் முதலிலே நன்கொடைகள் கொடுங்கள். ஏனென்றால் இன்றைய வாக்காளர்கள், இப்போது இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வேற மாதிரி மாறிவிட்டார்கள். ஒரு தேர்தலிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நிற்க வேண்டுமானால் பல கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. ஒரு சாதாரண கட்சியினுடைய ஒரு ஜாதி கட்சியை சேர்ந்த ஒருவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வந்து உங்களுடைய கட்சிக்காக ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்க இருக்கிறோம், எங்களுடைய கட்சிக்காக ஒரு செய்தித்தாளை தொடங்க இருக்கிறோம், நீங்கள் இவ்வளவு பணம் கொடுத்தால்தான் முடியும் என்று மிரட்டி வாங்கிவிட்டு செல்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் இயக்கிக் கொண்டிருப்பது நாடார் சமுதாயம் தான். எந்த கட்சி எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், பல லட்சங்களை பல கோடிகளை பத்திரிகைகளுக்கு விளம்பரங்களை கொடுத்து ஏதோ ஒரு கட்சியை நாம் இன்று வரை வளர்த்து கொண்டே இருக்கிறோம். எல்லா விதத்திலையும் நாம் வெற்றி அடைந்து விட்டோம், உழைப்பில் வெற்றி அடைந்து விட்டோம், பொருளாதாரத்தில் வெற்றி அடைந்து விட்டோம். ஆனால் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நாம் தோல்வியை பெற்றுக் கொண்டே இருக்கிறோம். சமுதாய சொந்தங்களே, ஆலங்குளம் என்று ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் மிகப்பெரிய அளவில் நாடார் என்று ஒருங்கிணைந்து நாடார்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று உறுதியாக இருப்பது போல், மாற்று சமுதாயத்தில் மாற்று தொகுதியில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சட்டமன்றமாக இருக்கட்டும், அண்ணாச்சி பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் போட்டியிடக்கூடிய தொகுதியாக இருக்கட்டும், எல்லா தொகுதிகளிலும் நாம் நாடார்கள் இருக்கிறோம். அந்த தொகுதியிலே நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போட்டியிடுவது மட்டும் நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் மறந்துவிட்டு வாக்களிக்க பொழுது நம் சமுதாயத்துக்காக குரல் கொடுக்க வேண்டுமானால் பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் வெற்றியடைய வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்து எடப்பாடியார் அவர்களிடம் பெருந்தலைவர் மக்கள் கட்சி 5 வேட்பாளர்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று தைரியமாக நீங்கள் கேளுங்கள், தைரியமாக கேளுங்கள். இந்த சமுதாயம் எல்லோ கட்சிகளையும் வளர்த்து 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 எல்லா ஒரு முதலமைச்சர் இருந்தால் அவர் அருகில் இருப்பவர் நாடார் தான். பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் அருகில் இருப்பவர் நாடார் தான். ஜனாதிபதிக்கு அருகில் இருப்பவர் ஆலோசகரும் நாடார் தான். எல்லோரிடமும் யாரையோ ஒருவரை வளர்த்துள்ளதற்காக 24 பேரும் உங்கள் உழைப்பையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து அரசியலிலே நாடார் சமுதாயத்துக்காக குரல் கொடுப்பதற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை என்ற வேதனையோடு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சமுதாய சொந்தங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் நினைவிடம் பாழடைந்து போய் கிடக்கிறது. அதற்கு உங்களுக்கு ஒரு பலம் தேவை, அதற்கு ஒரு தலைவர் தேவை. நாங்கள் நடத்தக்கூடிய அத்தனை போராட்டத்திலும் எந்த ஈகோவும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே தலைவர், பாச தலைவர், தன் வாழ்நாள் முழுவதும் இந்த சமுதாயத்திற்காகவே அர்ப்பணித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் NRD அவர்களை நாங்கள் காமராஜர் நினைவிடத்திற்கு நீங்கள் வர வேண்டும், நீங்கள் பார்வையிட்டால் தான் பத்திரிகையாளர்களும் அரசியல்வாதிகளும் உங்கள் கோரிக்கைக்கு திரும்புவார்கள் என்று அழைத்தோம். தலைவர்கள் வந்தார்கள், 1,40,00,000 பணத்தை ஒதுக்கினார்கள். ஆனால் எங்களுடைய சும்மா பார்வைக்காக ஒரு 4 குரோட்டன் செடிகளையும் பூங்காக்கள் அமைப்பது ஒரு தோட்டத்தை உருவாக்கி நிப்பாட்டி விட்டார்கள். அதே போல் இன்னும் பல்வேறு கோரிக்கைகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. அந்த கோரிக்கையெல்லாம் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டுமானால் சமுதாயத்தை சார்ந்த குரல்கள் சட்டமன்றத்திற்கு வர வேண்டும், வர வேண்டும். சமுதாயம் கட்சிகளை, மதங்களை மற்றும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு சமுதாயத்துக்காக போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கட்சி ஒரு 5 சீட்டுக்கு தைரியமாக கேட்கலாம். அப்படி போட்டியிடக்கூடிய வரப்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் நீங்கள் எந்த கட்சியும் பார்க்காமல் நம்முடைய பெருந்தலைவர் மக்களுடைய வேட்பாளர்களுக்கு தேர்தல் பணியாற்றி அவருடைய சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாநாட்டிற்கு எங்களை போன்ற போராளிகளை படைத்து பெருமை செய்த பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கும் தமிழ்நாடு நாடார் பேரவைக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உடல் மண்ணுக்கு உயிர் நாடார் சமுதாயத்திற்கு.
வழியில் இருப்பதால் சற்று எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வண்டி எண் 73.